Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ குழந்தை பாக்கியம் வேணும்னு காத்துட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோ தாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, எத்தனை வருஷம் நீங்கள் குழந்தைக்காக ஏங்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிற நேரம் வந்துருச்சுங்க. ஆமாங்க, இந்த வருஷத்தோட மகா கந்த சஷ்டி விரதம் நாளைக்கு ஆரம்பிக்க போகுது. இந்த 6 அல்லது 7 நாள் இருக்கக்கூடிய இந்த மகா கந்த சஷ்டி விரதம் முழுக்க முழுக்க குழந்தை பேருக்கே பேர் போன ஒரு விரதம் அப்படின்னு சொல்லலாங்க. அந்தளவுக்கு குழந்தை பாக்கியத்தை எல்லாருக்கும் கொடுத்துருக்கு இந்த மகா கந்த சஷ்டி விரதம். இந்த மகா கந்த சஷ்டி விரதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இது வரைக்கும் இதை பற்றி தெரியாதவங்க கூட அனுசரித்து நிறைய பேருக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை அருளிருக்கு. இது வந்து மிக கடுமையான ஒரு விரதம் அப்படின்னு சொல்லலாம். ஈவன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வருஷம் வருஷம் இதை பற்றின அப்டேட்டு டெய்லி போடுவோம். 6 நாளுமே இதை பற்றின வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். பட் அதை வந்து பார்த்து ஈவன் வேற்று மதத்தை சேர்ந்த பெண்கள் கூட இந்த விரதம் இருந்து அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப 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 ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமும் கூட. ஸோ அந்த வகையில் நான் வந்து இதை வந்து ஒரு இதாகவே பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம சேனலை பார்த்து நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணி குழந்தை பாக்கியம் கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்து வருஷம் வருஷம் இந்த வீடியோ போடுவேன். இது வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த மகா கந்த சஷ்டி விரதம் நீங்கள் இருந்ததே இல்லை, அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு நினைக்கிறீங்க, முழுக்க முழுக்க உங்களுக்கு ஒரு கைட்லைன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனல் மட்டும் பார்த்தாலே போதுங்க, உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக நாளைக்கு ஆரம்பிக்க போகிற மகா கந்த சஷ்டி விரதத்தை நிறைய பேர் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு ரெடியாக இருப்பீங்க. பட் இருந்தாலும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறவங்களா இருப்பீங்க, இல்லை உடல்நிலை ஒத்துழைக்காது, இல்லைனா ஓவுலேஷன் டைமாக இருக்கும், பீரியட் டைமாக இருக்கும், இல்லை வேறு ஏதோ ஒரு காரணங்களால் உங்களுக்கு வந்து இந்த 6 நாள் வந்து கந்த சஷ்டி விரதம் இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுவீங்க. பட் உங்களால் இருக்க முடியாமல் போயிருந்துருக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் தீர்க்கிற மாதிரி இந்த ஒரே ஒரு நாள் நீங்கள் விரதம் இருந்தால் போதும். அந்த 6-7 நாட்கள் விரதம் இருந்த பலன் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அந்த ஒரு நாள் என்னைக்கு, அந்த ஒரு நாள் விரதத்தை நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்கும், குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த 2025ஆம் ஆண்டிற்கான மகா கந்த சஷ்டி விரதம் வந்து நாளைக்கு, அதாவது அக்டோபர் 22ஆம் தேதி ஆரம்பமாகி 6 நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு அக்டோபர் 27ஆம் தேதி வரையும், 7 நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு அக்டோபர் 28ஆம் தேதி வரையும் விரத நாட்களாக இருக்குது.
இப்போது இந்த ஒரு நாள் விரதம் இருந்தால் போதும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த 6 நாள் விரதம் இருந்த பலன் அந்த ஒரு நாள் விரதம் இருந்தால் கிடைக்கும். அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 27ஆம் தேதி அன்னைக்கு தாங்க சஷ்டி விரதம் இருக்கணும். அன்னைக்கு தான் சஷ்டி திதி வருது. ஸோ இந்த 6ஆம் நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விரதம் இருக்க வேண்டிய நாள். இந்த ஒரு நாள் நீங்கள் விரதம் இருந்தாலே போதும். கண்டிப்பாக நம்ம சேனல் பார்த்து நிறைய பேர் வந்து இந்த மாத வளர்பிறை சஷ்டி விரதம்லாம் இருந்திருப்பீங்க. ஸோ உங்களுக்கு அதே மாதிரி தான். பட் இருந்தாலும் இது மகா கந்த சஷ்டி விரதம் இல்லையா? ஸோ அதனால் அந்த ஒரு நாள் விரதத்துக்கு நிறைய சேஞ்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் மாத வளர்பிறை சஷ்டி விரதம் இருந்தாலும் இந்த வீடியோவை பார்த்து அந்த சேஞ்சஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, முதல் நாள் 26ஆம் தேதியே வீடு எல்லாமே சுத்தப்படுத்தி எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி பெட்ஷீட்டெல்லாம் அலசி போட்டு கணவன் மனைவி ஒன்று சேராமல் நான்வெஜ் சாப்பிடாம சுத்தபத்தமாக இருக்கணும். அதே மாதிரி இது வந்து மகா கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறதுனால நீங்கள் நார்மலாக வளர்பிறை சஷ்டி விரதம் அப்படியே இருப்பீங்க. பட் இந்த விரதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காப்பு கட்டி இருக்கணும். காப்பு கட்டி இருக்கணும்னா கம்பல்சரி அப்படிங்கிறது கிடையாது. காப்பு கட்டாமலும் நீங்கள் இருக்கலாம். பட் இருந்தாலும் நீங்கள் காப்பு கட்டி இருக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஒரு விரலி மஞ்சள் சுத்தமான வெள்ளை நூலில் மஞ்சளில் நினச்சதை கொண்டு போய் கோயிலில் கொடுத்து விரத பூஜை பண்ணி கையில் காப்பு கட்டிட்டு வந்து நீங்கள் விரதம் இருக்கலாம். அது ஒரு விஷயம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 27ஆம் தேதி, அதாவது 6வது நாள் சஷ்டி திதி அன்னைக்கு நீ வந்து சூரசம்ஹாரம் நடக்கும். அதாவது பார்த்திங்கன்னா முருகனோட அறுபடை வீடுகளில் எல்லா கோயில்கள்லையுமே வந்து சூரசம்ஹாரம் நடக்கும். நம்ம வந்து திருச்செந்தூரை ஃபாலோ பண்ணுவோம். திருச்செந்தூரில் மாலை 4 to 5 மணி அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா சூரசம்ஹாரம் நடக்கும். ஸோ இந்த 6ஆம் நாள் ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க அன்னைக்கு 27ஆம் தேதி காலையில் 6 மணிலேருந்து சூரசம்ஹாரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது குளிச்சுட்டு வந்து விரதத்தை நீங்கள் முடிக்கிற மாதிரி கணக்கு வச்சுக்கணும். அப்போது அன்றைக்கி காலையில் 6 மணிக்கு சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடியே தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறையை பூக்களால் அலங்கரிச்சுட்டு ஷட்கோண கோலம் போட்டு 6 நெய் தீபங்கள் ஏற்றி வெத்தலை பாக்கு வச்சு நெய்வேத்தியத்துக்கு உங்களோட விருப்பம், நீங்கள் எது பண்ணினாலும் சரி, இல்லை 2 வாழைப்பழம் மட்டும் வச்சாலும் சரி, ஒரே டம்ளர் பால் வச்சாலும் சரி, எது வேணாலும் கல்கண்டு பால் வச்சா இன்னும் சிறப்பு. ஸோ அதை மட்டும் வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணி அன்றைக்கி ஃபுல் டே நீங்கள் பட்டினி விரதம் இருந்தாலும் சரி, இல்லை நீர் விரதம், இல்லை துளசி தீர்த்த விரதம், இளநீர் விரதம், பால் விரதம், பழ விரதம்னு என்ன மாதிரியான விரதங்கள் நீங்கள் இருந்தாலும் சரி, அன்றைக்கி ஃபுல் டே வந்து இருந்துட்டு முருகன் பாடல்கள், திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் இதெல்லாமே படிச்சுட்டு முருகன் சிந்தனையோட, முருகன் நினப்போட, முழு நம்பிக்கையோட அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து விரதம் இருக்கணும். மதியம் பகல் நேரங்களில் தூங்கக்கூடாது. ஈவினிங் டைமில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் திருச்செந்தூரை டிவியில் பார்த்துட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலில் எப்போ சூரசம்ஹாரம் நடக்குது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை போய் பார்த்துட்டு வந்தும் நீங்கள் வந்து விரதத்தை முடிச்சுக்கலாம். பட் சூரசம்ஹாரம் பார்த்து முடிச்சுட்டு தலைக்கு குளித்த பிறகு தான் நீங்கள் விரதத்தை முடிக்கணும். அப்போது சூரசம்ஹாரம் பார்த்துட்டு தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் வந்து வீட்டில் வந்து விரதம் விட்டு விளக்கேற்றி வெத்தலை பாக்கு திருப்பி புதுசாக வைக்கணும். காலையில் வச்சதே வைக்கக்கூடாது. புதுசாக வச்சு நெய்வேத்தியம் பண்ணி நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வந்து அந்த பிரசாதத்தை பாலையோ பழத்தையோ சாப்பிட்டுட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். சில பேர் கேட்பீங்க, 7 நாள் விரதம் அப்படின்னு சொல்கிறீங்களேக்கா, அப்போ 2 நாள் நாங்கள் விரதம் இருந்துக்கலாமா? அதாவது 6வது நாளும் 7வது நாளும் தாராளமாக இருக்கலாம். 2 நாள் தானே, தாராளமாக உங்களால் இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் அடுத்த நாளும் விரதம் இருந்துட்டு, அதாவது சூரசம்ஹாரம் பார்த்துட்டு வந்து தலைக்கு குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அதை அப்படியே அந்த விரதத்தை கண்டினியூ பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்த நாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரியும் கூட நீங்கள் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். ஆனால் அது வந்து முழுக்க முழுக்க உங்களோட சாய்ஸ் தான். இல்லை நீங்கள் அன்றைக்கி ஒரு நாள் விரதம் இருக்கிறதே போதும் அப்படின்னா நிச்சயமாக அந்த ஒரு நாள் விரதமே உங்களுக்கு அவ்வளவு பலனை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அந்த ஒரு நாள் விரதம் திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன், என்றைக்கு இருக்கணும்னா வர்ற அக்டோபர் 27ஆம் தேதி அந்த ஒரு நாள் விரதம் வந்து நீங்கள் இருந்துக்கலாம். நான் மற்றபடி நான் சொன்ன மாதிரி அந்த விரத முறை வந்து ஏதோ ஒரு விரத முறையை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஸோ கண்டிப்பாக அந்த ஒரு நாள் விரதத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு நிச்சயமாக அது நல்ல பலனை கொடுக்கும். முருகனை நம்பி முழு நம்பிக்கையோட விரதத்தை இருங்க, நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.